எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவையான சாம்பார் பொடி, ரசப்பொடி, அப்புறம் இட்லி பொடி அதெல்லாம் எப்படி செய்யலான்னு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் வந்து ஜீரகம் வந்து 25 கிராம் போட்டுக்கோங்க. நல்லா அதை வந்து வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வர எந்த எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் வறுத்து எடுத்து அதில் வந்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கோங்க வறுத்ததை வந்து. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்து அதையும் தனியாக எடுத்து அதை தனியாக அந்த தட்டில் வந்து கொட்டி வச்சுருங்க அதை ஆறுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து துவரம்பருப்பு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து அதையும் வறுத்து அதையும் எடுத்து ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி இருக்குது, அதை வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து அதையும் வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மிளகு வந்து 50 கிராம் மிளகு இருக்குது. 100 கிராம் மிளகு வந்து எடுத்து வறுத்து எடுத்து 100 கிராம் மிளகு எடுத்து வறுத்து எடுத்து அதை வறுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டு வெந்தயம் வந்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் வறுத்துறாதீங்க, இல்லைன்னா ரொம்ப இதாகி கசக்க ஆரம்பிச்சிடும். மிளகு வந்து வறுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து காயம் வந்து ஒரு மிளகு அளவுக்கு காயம் வந்து எடுத்துக்கோங்க. அதையும் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அதையும் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து ஒன்றா எடுத்து ஒரு தட்டு பெரிய தட்டில் எடுத்து வச்சுருங்க. ஒரு பெரிய தட்டில் வச்சுட்டு நல்லா அந்த சூடெல்லாம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு எந்த தண்ணி எதுவும் ஊற்றாம எதுவும் தண்ணியே இல்லாமல் இருக்கிற அந்த மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா தொடச்சி எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அந்த மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து அரைச்சி எடுத்துருங்க. எல்லாத்தையும் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அதை எடுத்து ஒரு தனியாக கொஞ்சம் நேரம் அந்த சூடெல்லாம் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து வந்து டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அதில் எந்த தேதியில் அரைச்சோங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இட்லி பொடி வந்து செய்ய போகிறோம். அதுக்கு 50 கிராம் வந்து மிளகா வத்தல் அந்த காம்பு வந்து எடுத்துடணும். அப்புறம் வந்து உளுந்தம்பருப்பு வந்து 200 கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் 100 கிராம் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவைக்கேற்ப எடுத்து போட்டுக்கோங்க. காயம் வந்து ஒரு 2 துண்டு எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த கடலைப்பருப்பை வந்து எடுத்து நல்லா அதை வந்து வறுத்து வறுத்து எடுத்துருங்க. வெறும் சட்டியில் தான் வறுக்கணும், எண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது. நல்லா வறுத்து எடுத்து தனியாக வந்து ஒரு தட்டில் வச்சு அதை ஆற வச்சுருங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து நீங்கள் மிளகா வத்தல் வந்து 50 கிராம். அந்த காம்பெல்லாம் எடுத்துடணும். எடுத்து அந்த மிளகா வத்தலை நல்லா அது லேசில் வந்து சிம்மில் வச்சு வறுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த ரசப்பொடிக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தாலே வேகமாக வறுத்துரும். இது எல்லாத்தையும் இது வறுத்துட்டு அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு வந்து தேவைக்கேற்ப எடுத்து போட்டுக்கோங்க. அதை நல்லா அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து தனியாக ஒரு பேப்பரில் தட்டி எடுத்து வச்சுட்டு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி. இப்போ சாம்பார் பொடி வந்து செய்கிறதுக்கு வந்து இது பண்ண போகிறோம். அதுக்கு மிளகா வத்தல் வந்து 200 கிராம் நீட்ட மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி வந்து 50 கிராம் எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து 25 கிராம் எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு வந்து 10 கிராம் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு வந்து 25 கிராம் எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு வந்து 10 கிராம் எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசி வந்து 10 கிராம் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து 10 கிராம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. காயம் வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் விரலி மஞ்சள் வந்து ஒரே ஒரு மஞ்சள் துண்டு போட்டுக்கோங்க. உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக வந்து ஒரு அந்த பேனில் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து மீடியத்தில் வச்சுக்கிட்டு நல்லா வந்து டக்குன்னு ஒவ்வொன்றும் லேசாக வறுத்தோன்னே எடுத்து உடனே எடுத்து தட்டில் எடுத்து தட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப வெந்துருச்சு, ஓவராக வெந்துருச்சுன்னா கருகிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி கசப்பு தன்மையோடு வந்துடும். அதனால் நல்லா லேசாக வந்து வெந்தோடனே உடனே எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து எடுத்து அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து சுத்தம் செஞ்ச பாட்டில் வந்து இருந்து அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டு அதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து உள்ளே போட்டு வச்சுருங்க, பாட்டிலில் வச்சுருங்க. நன்றி.